அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மகர ராசி நேர்களே, மகர லக்ன நேர்களே, இந்த வீடியோ உங்களுடைய திருமண வாழ்க்கை மாறும் நேரம் இது. ஏன்னா ஒவ்வொருடைய திருமண வாழ்க்கையும் ஒரு கட்டத்துல மாறிதான் ஆகும். 30 வருஷத்துக்கு மேல வாழ்ந்தவனும் கிடையாது, 30 வருஷத்துக்கு மேல தாழ்ந்தவனும் கிடையாது. ஸோ இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு நல்லா போகும், ஒரு சில பேருக்கு சுமாரா போகும், ஒரு சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு திருமண வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாம இருக்கும், ஒரு சில பேர் திருமண வாழ்க்கையை வெறுத்து போய் நிற்பாங்க. இது நம்ம லாஸ்டா சொன்னேன்ல, இந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள் தான் மகர ராசிக்காரங்கள்ல அதிகம். இந்த திருமண வாழ்க்கை மனசு நொந்து ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு அவங்க மனசுல ஏற்படக்கூடிய காயம் இருக்கு பாருங்க, ரொம்ப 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 அதிகம். ஏன் மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும் இப்படி ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 7.5 வருடங்களாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த 7.5 சனி அப்படிங்கிறது நடந்ததுங்க. சனி பகவானுடைய தாக்கம் இருக்கு பாருங்க, அவங்களுடைய ஜென்மத்தில இருந்து ஆரம்பிச்சு குடும்பஸ்தானத்துக்கு போய் வக்ரகமாகி அவங்கள ஒரு வழி பண்ணிருக்கும். நிறைய மகர ராசிக்காரர்கள் இன்னைக்கு உயிரோட வாழ்றாங்க அப்படின்னாலே அது பெரிய விஷயம். அந்த அளவுக்கு சில பிரச்சனைகளை சந்தித்து விட்டு ரொம்ப கேஷுவலா தன்னுடைய குடும்பம் தன்னுடைய வாழ்க்கைன்னு ரொம்ப அசால்ட்டா நடந்து போயிட்டு இருப்பாங்க. நிறைய மகர ராசிக்காரர்கள் கண்ணாடி முன்னாடி கூட அவங்க அழறதே இல்லை. என்னன்னா தன்னுடைய தன்னம்பிக்கை அங்க போயிடும் அப்படிங்கிறதுக்காக தன்னை ரொம்ப பூஸ்டப் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் அடிபணியாதவர்கள், யாருடைய பேச்சையும் கேட்காதவர்கள், ஆனால் அன்புக்கு அடிமையானவர்கள். தன்னை காதலிப்பதாகவும் தன்னை திருமணம் செய்தவர்கள் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஒரு கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி போயிட்டு இருக்க அவங்களுக்கு இல்ல, நம்ம கடிவாளம் நம்ம கண்ட்ரோல்ல இல்ல, நம்ம தனியாக தான் இருக்கோம் அப்படிங்கிற அந்த விஷயம் தெரியும் போது அவங்களுக்கு ஏற்படும் பாருங்க வேதனை, வலி. அப்பதான் நம்ம இது இவ்வளவு நாள் உண்மையா இருந்ததற்கான காரணம் என்ன, சோ நம்ம இவ்வளவு நாள் நம்மளை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டாங்க அப்படிங்கிற உண்மையான ஒருவரின் சொரூபங்கள் அவங்களுக்கு தெரியும். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ற இந்த 2 பாயிண்ட் எல்லாருக்குமே பொருந்துங்க. முடிஞ்ச வரைக்கும் நைட் அவங்க தூங்கும் போது தனக்குன்னு ஒருத்தங்க இருப்பாங்களாங்கிற ஏக்கம் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும். என்னதான் பெரிய உயர் பதவிகள் பெரிய பொசிஷன்ல இருந்தாலும் தன்னை யாரான ஒருத்தங்க சாப்பிட்டியா, நான் என்ன செய்யறேன் அப்படிங்கிற கேட்கறதுக்கான பர்சன் இருக்காங்களான்னு தேடுவாங்க. இவங்க தவறு செய்வதற்கு முதல் காரணம் என்ன தெரியுமா? தனக்கு பூஸ்டப்காக ஒரு ஆளை தேட மாட்டாங்க, தனக்கு சப்போர்ட்காக ஒரு ஆளை தேடி தேடி ஏதோ ஒரு கட்டத்துல வேற வழியே இல்லாம தவறான மனிதர்களை சூஸ் பண்ணிடுறாங்க.
அவங்க தவறான மனிதர்களை சூஸ் பண்றது கூட பிரச்சனை இல்லை, அந்த தவறான மனிதர்கள் மீது அன்பு அதிகமா வச்சிடுறாங்க. இந்த அன்பு அதிகமா வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய ஏமாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகுது. அந்த ஏமாற்றம் அதிகமாகும் போது நம்பிக்கை துரோகம், வலி, வேதனை அதிகமாக உருவாகிறது. 2025 வரைக்கும் எடுத்துக்கோமே. இந்த 2025 மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கூட அவங்க அவ்வளவு பெருசா எடுத்துக்கல. தன்னோட உடல்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரல. தனக்குன்னு அவங்க சாப்பிட்டாங்களா இல்லை, தன்னுடைய வலியை புரிந்து கொண்டார்களா இல்லை. ஏன் இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் நவுத்தி வச்சுட்டு ஓடுறாங்கன்னா, என்னைக்கான பிரச்சனை சரியாயிடும், என்னைக்கான நம்ம நிம்மதியா இருப்போம், ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு விதமான பாசிட்டிவ் கொடுக்குங்கிற நம்பிக்கை இருக்கு பாருங்க. அந்த நம்பிக்கை தான். அப்பேற்பட்ட நம்பிக்கையில் ஒரு கல் எறிவது போல் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய சோதனையை கொடுத்துருச்சு. ஒரு சில நேர்மையான மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் துலாபாரம் வைப்பது போல் நீங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிற அளவுக்கு செக் பண்ணி பார்த்துட்டாங்க. மகர ராசிக்காரர்கள் தனக்கு நல்லது செய்து அப்படிங்கிறத விட தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு நல்லது செய்வாங்க. சொத்து வேணுமா எடுத்துக்கோ, தாய் தந்தையருக்கு ஏற்படும் அனைத்து விதமான மருத்துவ செலவுகளுக்கும் பணம் கொடுத்துருவாங்க. திருமண வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் சரி, நம்ம கை அவங்க கையோட கோத்து நிக்கணுங்கிறதுக்காக தன்னோட கையில இருக்கிற எத்தனை விதமான அமௌண்ட்டையும் கொடுத்துட்டு அவங்க வண்டியில போகும்போது ஜிபேல காசு இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம மனசு சந்தோஷப்படணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மள்ட்ட மூஞ்சில கோபத்தை காட்டக்கூடாதுன்னு போறாங்க பாருங்க. அந்த மனசை யார் ஒருத்தங்க கஷ்டப்படுத்துறாங்களோ, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வலி நிஜமா சொல்றேங்க, அதை ஆழ்மனதிலிருந்து யார் ஒருத்தங்க ரியலைஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. மகரத்தை பற்றி இன்னொரு விஷயமும் சொல்றேன். இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுக்குள்ள டிராவல் பண்றாங்க. இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னு டிராவல் பண்ணும்போது நான் திருப்பி சொல்லியிருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் மிதுனம் சிம்மம் மேரேஜ் பண்ணாதீங்க. நீங்க மிதுனம் சிம்மம் மேரேஜ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா, ஒரு திருவோணமும் பூரமும் சேரவே சேராது. அதே மாதிரி அவிட்டமும் மகமும் சேராது. அவிட்டமும் ஆயில்யம் நாலாம் பாதமும் சேராது. உத்ராடமும் உத்திரமும் சேரவே சேராது. திருவாதிரையும் திருவோணமும் சேராது. இந்த மாதிரிலாம் சில விஷயங்களை நுணுக்கமா பாருங்க. சரி ரைட், இதெல்லாம் பார்த்துட்டோம், எங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, என்ன மாதிரி சுச்சுவேஷன் நடக்க போகுது அப்படிங்கிற டைட்டில் கார்டுக்கான கொஸ்டினுக்கு வந்துடுறேன். இப்பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய சனி வக்ரக நிவர்த்தி முடிந்தவுடன் சனி பகவானின் தாக்கங்கள் 90% குறைந்துவிடும். இது 90% குறைந்த பிறகு நீங்கள் 3 விஷயங்கள் எடுக்கணுங்க. முதல் விஷயம், உங்களுடைய திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத நபர்கள், அந்நிய நபர்கள் உள்ள வந்து உங்க திருமண வாழ்க்கையை உடைச்சு வீணடிச்சிருந்தாங்கன்னா அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி, என் ஸ்டாப் அப்படிங்கிறது வைக்கலாம். நீங்களும் உங்கள் கணவரும் பிரிந்திருக்கிறீர்கள், சேர்றதுக்கான பாசிபிலிட்டியே இல்லை, நாங்கள் கருத்து ஒற்றுமையால் பிரிந்து விட்டோம், ஏதோ ஒரு டைம் போயிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி பாருங்க. கண்டிப்பா இது சுமூகமா நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. மூன்றாவது விஷயம், உங்களுக்கு திருமணமே ஆகலை, இல்லை முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இல்லை காதலில் தோல்வி அடைந்து ஏமாந்துட்டீங்க இப்படிங்கிற மாதிரி நீங்க எந்த கேட்டகரியில இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு நபர் பிடிக்கும்ல, உங்களுக்குன்னு ஒரு நபர் ஆசை இருக்கும்ல, உங்களுக்குன்னு ஒரு பர்சன் வேணும்னு நினைப்பீங்களே, ஒரு தோழியோ ஒரு சக ஒர்க்கிங் எம்ப்ளாயியோ இல்லை நீங்க கண்ணு முன்னாடி பார்க்கக்கூடிய யாரோ ஒருத்தங்களை உங்க லைஃப்ல கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அவர்களை முழுவதுமாக உங்களுடைய திருமண லைஃப்ல கொண்டு வருவதற்கான நேரம், சாத்தியக்கூறுகள் இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மூணுத்தையும் நீங்க கரெக்டா உங்க இண்டிவிஜுவல் ஜாதகத்தை வச்சுக்கிட்டு என்ன டைம் என்ன நாள் பேசலாம் எப்படி பேசலாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்க திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மைனஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு பிளஸ் அப்படிங்கிறத நோக்கி கண்டிப்பா பயணிக்கலாம். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல இன்ஃபர்மேஷன் போட போறேன். ஸோ இதே மாதிரி என்னோட மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.